நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
திருவண்ணாமலையில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி பாரதிதாசன் பணமாலை அணிவித்த விவகாரம் தொடர்பாக பதிலளித்த அமைச்சர் எ வ வேலு, அவர் தனது வாக்காளர் என்றும் அவரது சகோதரர்கள் திமுகவில் இருப்பதாகவும் தனக்கு நெருக்கமான குடும்பம் என்றும் தெரிவித்தார். கோவை காந்திபுரம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டுமான பணிகளை பார்வையிட்ட பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார்.
அது அவர் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை அவர் என்னுடைய வாக்காளர். சென்ற முறை கூட அவர் எனக்கு ஓட்டு போட்டவர். இன்னும் சொல்ல போனால் அது அது வந்து கூட்டு குடும்பம். அவருடைய அண்ணன் தம்பிகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கு அவருடைய அண்ணன் தம்பிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவர்கள். எனக்கு நெருக்கமான குடும்பம். அந்த குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அவரும் வந்து எனக்கிட்ட நெருக்கமானவர். சென்ற மாதிரி எனக்கு ஓட்டு போட்டவர் தான். அவங்க வீடு கட்டினாங்க. எல்லாரும் வந்து என்கிட்ட பத்திரிக்கை வச்சு ஐயா நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து பொதுவாக கட்சி பார்ப்பதல்ல. திருவண்ணாமலை பொறுத்தளவுக்கு யார் எனக்கு வந்து அழைப்பு கொடுத்தாலும் சரி, நான் அந்த சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர். எனக்கு வாக்களித்தவர்கள் யார் வாக்களித்தாங்க யார் வாக்களிக்கணும் பொட்டியை பார்த்து சொல்ல முடியுமா? யாருன்னா அடிச்சிருப்பாங்க. என்னை மதித்து வந்து அழைப்பு கொடுத்த காரணத்தினால் நான் போய் அந்த திறப்பு விழா கலந்து கொண்டு வாழ்த்தி விட்டு வந்தேன். அவ்வளோதான் என் சப்ஜெக்ட். அவர் என்ன பண்ணாரு என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.